ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல அதை தெரியப்படுத்தலாம் நண்பர்களே. நாங்கள் நலமா இருக்கோம். இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நேரம், அதிர்ஷ்ட எண், காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை என அனைத்தையும் எப்படி அமையும் என்ற பொதுவான நமது தனித்துவமான ராசி பலன்களை, நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பொதுவான ராசி பலன்களை இந்த வீடியோவில் தொகுத்து வழங்கி இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் இது வரைக்கும் சந்தாதாரராக மாறாமல் இருந்தீங்க அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டனை ஆல் பட்டனை மறக்காமல் அழுத்தி விட்டு சந்தாதாரராக மாறிவிடுங்கள். உங்களுக்கு புதிய வீடியோக்கள் உடனடியாக நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்கிறதுக்கு நீங்கள் பெல் பட்டனை ஆல் பட்டனை அழுத்தி இருக்கணும். ஸோ எல்லாருமே ஒரு அதை அழுத்திருக்கீங்களா செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆடி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள். இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களும் நிறைய பேர் இருப்பீங்க. அவர்களுக்கும் எனது இனிமையான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஹாப்பி அனிவர்சரி நண்பர்களே. மேலும் wish you many more happy returns of the day from today for our friends. இன்னைக்கு நமது தனுசு ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் பதினோராம் இடத்துல கேது பகவான் இருக்கிறாருங்க. ஒன்பதாம் இடத்துல செவ்வாய், புதன், சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. மேலும் ஐந்தாம் இடத்துல மூன்று கிரக சேர்க்கையாக சந்திரன், ராகு, குரு ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாகவும் ஐந்து கூடிய செவ்வாய் வந்து ஒன்பதாம் இடத்துல குரு பார்வை பெறக்கூடிய யோகம் இருக்கிறதுனால் காரணமாகவும் இன்றைய தினம் நமது தனுசு ராசி என்பர்களுக்கு அதிகமான கெத்து கிடைக்கக்கூடிய ஒரு செல்வாக்கு மேம்படக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. எனவே மகிழ்ச்சிகள் உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்பதன் மூலமாக உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மனதில் நீங்கள் நினைத்த கனவுகள் பெரும்பாலானவை கைகூடக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் கனவுகள் நினைவாகிறதுனால உங்களுக்கு அதிகமான நிம்மதி கிடைக்கக்கூடிய யோகமும் இருக்கிறது. இன்றைய தினம் கூட பிறந்த சகோதர சகோதரிகள் பற்றி நல்லா புரிந்து செயல்படுவீங்க. அவர்களுக்கு என்ன தேவை, அவர்கள் உங்ககிட்ட என்ன எதிர்பார்க்கறாங்க, உங்க சகோதர சகோதரிகள் என நீங்கள் புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. உங்களுக்கு வெவ்வேறு வகையில் ஆதரவு பெருகக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கிறது. உங்க வீட்டில் இப்போது சுப நிகழ்ச்சிகள் நடக்கும், அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். சுபகாரிய எண்ணங்கள் உங்களுக்கு தடைப்பட்டிருந்தால் அந்த சுபகாரிய முயற்சிகளை, தடைப்பட்ட முயற்சிகளை மீண்டும் ஒரு முறை நீங்கள் மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு வெற்றிகள் கண்டிப்பாக இருக்கு நண்பர்களே. உங்க குழந்தைகளுக்கு உங்கள் மூலமாக அதிகமான முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான தினமாக இன்னைக்கு அமைகிறது நண்பர்களே. மாணவர்களுக்கு உங்க ஹையர் எஜுகேஷன்ல இருக்கக்கூடிய கஷ்டங்கள், உங்க துன்பங்கள் எல்லாமே குறையக்கூடிய யோகம் இருக்குங்க. கல்வி தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் தீரக்கூடிய நல்ல யோகம் இன்றைய தினம் இருக்கிறதுனால மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் ரொம்ப நாளாக உங்க மனசுல இருக்கக்கூடிய பிரார்த்தனைகளை நீங்கள் நிறைவேற்றி வைத்து அதன் மூலமாக மன நிம்மதி பெறக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. உங்களுடைய பிரார்த்தனைகள், இறைவன்ட்டு நீங்க வச்சிருந்த பிரார்த்தனைகள் எல்லாமே இன்னைக்கு நிறைவேறக்கூடிய வாய்ப்பில் இருக்கிறது.
இன்றைய தினம் அலுவலக பணிகள் உங்களுக்கு சிறப்பாகவே அமையும் நண்பர்களே. நீங்கள் நினைத்த மாதிரியே காரியங்களை வந்து நீங்கள் செய்து முடிக்கக்கூடிய சாதகமான அனுகூலமான நல்ல சூழ்நிலை இப்பொழுது உங்கள் அலுவலக பணியில் இருக்கு நண்பர்களே. ஆனாலும் புதிய துறையில நீங்க வந்து அதிக ஆர்வம் செலுத்துவீங்க. இருக்கக்கூடிய துறையை விடுத்து மற்ற துறைகளில் நீங்க அதிகமான ஆர்வம் செலுத்தக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமைகிறது. நல்ல ஒரு சூழ்நிலை உங்கள் அலுவலக பணியில் இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாளுங்க இன்றைய தினம். நீண்ட நாளாக இருக்கக்கூடிய உங்களுடைய எண்ணங்கள் இன்னைக்கு சிறப்பாக ஈடேறக்கூடிய வாய்ப்புகள் அலுவலக பணியிலும் இருக்கிற நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள். இப்பொழுது நீங்கள் நினைத்தால் வந்து அசையா சொத்துக்கள் வாங்க முடியுங்க. வீடு, மனை, நிலம், தோட்டம் போன்ற ஏதாவது அசையா சொத்துக்களை வாங்குவதற்கான நல்ல வாய்ப்புகள் இப்பொழுது இருக்கிறது. ஏன்னா பூமி லாபம் இப்பொழுது உங்களுக்கு ஏற்பட்டுள்ளது. அசையா சொத்துக்களை வாங்குவது அல்லது விற்பது போன்ற செயல்பாடுகள் மூலமாக நீங்கள் இன்றைய தினம் அதிகமான லாபத்தை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். எனவே அது குறித்த முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளுங்கள். பூமி சம்பந்தமான தொழில், விவசாயம், ரியல் எஸ்டேட் போன்ற பூமி சம்பந்தமான அனைத்து விதமான தொழில்களும் வந்து மண் சம்பந்தமான தொழில்கள் எல்லாமே இன்னைக்கு வந்து சிறப்பாக நல்ல செழிப்பு பெறக்கூடிய நல்ல முன்னேற்றத்தை அடையும். எனவே இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள்க. பூமி லாபம் நிறைந்த நாளாக உங்களுக்கு அமைகிறது. ஆதரவு உங்களுக்கு வெவ்வேறு வகையில் கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாளுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு தான் உங்க உடலை வந்து வருத்திக்கணும். குறிப்பிட்ட அளவுக்கு மேலே உடம்பு வந்து நீங்கள் டயர்டாக்க கூடாதுங்க. அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு தேவையான பரிசோதனைகளை, சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தால் அதை செய்து கொள்ள வேண்டும் என்பதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இன்றைய தினம் உங்களுக்கு உடல் பரிசோதனைகள் தேவைப்பட்டால் கண்டிப்பாக அதை அலட்சியம் காட்ட வேண்டாம். உங்களுக்கு கெத்து காட்டக்கூடிய மதிப்பு மிக்க நல்ல பொருட்களை வாங்கக்கூடிய சரியான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல செல்வாக்கான சூழ்நிலை உங்களுக்கு அதன் மூலமாக ஏற்படும். நீங்கள் மற்றவங்கிட்ட வந்து சில புதிய பொருட்கள் வாங்குவதன் மூலமாக அதிகமான பெருமை மிக்க தருணங்களை உருவாக்கி கொள்ள முடியும். இன்றைய தினம் உங்கள் வாழ்க்கை துணையோட ஷாப்பிங் செய்யறது உங்களுக்கு உடனடியாக மகிழ்ச்சியை தரக்கூடிய நல்ல இன்ஸ்டன்ட் இன்ஸ்டன்ட் ஹாப்பியாக உங்களுக்கு இன்னைக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. மேலும் நீங்கள் ஷாப்பிங் போகிறது மூலமாக உங்களது இல்லற வாழ்க்கையில உங்கள் வாழ்க்கை துணையை புரிந்து கொண்டு செயல்படுவதற்கான நல்ல வாய்ப்புகளும் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சின்ன சின்ன பிக்னிக்கை உங்க காதல் வாழ்க்கையை மேலும் இனிமையானதாக மாற்ற சந்தோஷமான ஒரு ரொமான்ஸ் உணர்வுகள் பெருகணும் அப்படின்னா சின்ன சின்ன பிக்னிக் வந்து உங்க மனம் குறைந்த உங்களது வாழ்க்கை துணையுடன் அல்லது உங்க காதலருடன் நீங்கள் வந்து ஏற்படுத்திக் கொள்வது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் மிகச்சிறப்பான ஒரு நல்ல நாளுக்கு ரொமான்ஸ் உணர்வுகளுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்கள் சுற்றுலா போவதன் மூலமாக பழைய நினைவுகள் உங்களுக்கு வந்து போகலாம். அல்லது இன்றைய தினம் ஒரு நல்ல ரிமார்க்கபிளான ஒரு மீண்டும் மீண்டும் நீங்கள் ஞாபகப்படுத்தி சந்தோஷப்படக்கூடிய ஒரு நாளாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்க போட்டோ எடுக்கிறது நீங்க போன்றவற்றை தாராளமாக செய்யலாம். இன்னைக்கு டிராவல் பண்றது, உங்க வாழ்க்கை துணை கூட அல்லது உங்க மனக்குறந்த காதலர் கூட சின்ன சின்ன பிக்னிக் போறது, அதை வந்து நீங்க போட்டோ எடுத்து வச்சுக்கிறது எல்லாமே இன்னைக்கு கண்டிப்பா உங்களுக்கு அதிகமான சந்தோஷத்தை வாழ்க்கையில ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்க பிரச்சனைகள், ரொம்ப கஷ்டமான பிரச்சனைகள் இருந்து கூட நீங்க ஈஸியாக விடுபடுறதுக்கு உங்களுடைய தொடர்புகள், உங்க கான்டாக்ட் வந்து கண்டிப்பா உதவி செய்வாங்க. ஸோ பிரச்சனைகளுக்கு நண்பர்கள் மற்றும் உங்களது தொடர்புகளை நீங்கள் கட்டாயமாக தொடர்பு கொள்ளலாம். இன்றைய தினம் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு உங்க பிரச்சனைகளிலிருந்து வெளிவருவதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தனிமையை உணரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்கள் உங்களுக்கான ஆளுமை திறனை வந்து நீங்கள் அதிகரித்துக் கொள்ள உங்களுக்கான நேரம் ஒதுக்கி சுய மதிப்பீட்டை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். அதன் மூலமாக கண்டிப்பாக உங்களது ஆளுமை திறனை நீங்கள் மேம்படுத்திக் கொள்ள முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் கல்யாண மாணவர்களுக்கும் மகிழ்ச்சியான ஒரு இல்லற வாழ்க்கை காத்திருக்குங்க. நீங்கள் உங்களது வாழ்க்கை துணையுடன் உள்ள மகிழக்கூடிய வகையில் ஒருவருக்குள் ஒருவர் வந்து கரைந்து உருகக்கூடிய ஒரு அன்பு பிணைப்பு நிறைந்த நாளாக இன்னைக்கு இல்லற வாழ்க்கை அமைகிறது. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். காதல் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. குடும்ப வாழ்க்கையும் அமைதியாக இருக்கும். மகிழ்ச்சியான நல்ல சூழ்நிலை குடும்பத்தில் இன்னைக்கு அமைகிறது. பூமி லாபம் ஏற்படக்கூடிய ஒரு யோகமான தினமாக இருக்கிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நீங்கள் கிரே கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறமாக கிரே கலர் இன்னைக்கு உங்களுக்கு அமையும். மேலும் நம்பர் ஃபோர் நான்காம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது தனுசு ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திரத்தில் வந்து நண்பர்களாக இருக்கீங்களோ இன்னைக்கு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் உங்களுக்கு ஏற்படும் நண்பர்களே. நல்ல ஒரு புரிதல் ஏற்படும். உங்க கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள், உங்க சொந்த பந்தங்கள், அண்டை வீட்டார் என அனைவரிடமே வந்து குடும்ப உறுப்பினர்கள் முதற்கொண்டு எல்லாத்துக்கிட்டையும் நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. இன்றைய தினம் நீண்ட நாளாக உங்ககிட்ட கடவுள்கிட்ட நீங்க வச்ச பிரார்த்தனைகளை நிறைவேற்றி வைத்து சந்தோஷப்படக்கூடிய யோகம் இருக்கிற நண்பர்களே. நல்ல ஒரு புரிதல் மிக்க நாள். பூராடம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு மாணவர்களுக்கு கல்வியில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு நாள் சொல்லலாம். உங்க உயரதி உயர்கல்விக்கான நல்ல வாய்ப்புகள் இப்பொழுது உருவாகும். அலுவலக பணிகளிலும் உங்களுக்கு எப்படி தேவையோ அந்த மாதிரி சாதகமான சூழ்நிலை அமையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள்ங்க. இன்றைய தினம் கல்வி சம்பந்தமான துன்பங்கள் எல்லாமே குறையக்கூடிய ஒரு நாள். நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய நல்ல சூழல் அமையக்கூடிய ஒரு நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு மனதில் நினைத்த நல்ல கனவுகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் பெறுவீங்க. நினைச்ச காரியங்களை நினைச்சபடி முடிக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. இன்றைய தினம் உங்கள் துறையை தவிர்த்து மற்ற துறைகளை நீங்கள் ஆர்வமாக செயல்படக்கூடிய மற்ற துறைகளுக்கு மாறலாமா அப்படின்னு யோசிக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைகிறது நண்பர்களே. உங்களுக்கு தேவையான உதவிகள், ஆதரவுகள் எல்லாமே நிறைந்த ஒரு அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.